வணக்கம். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி பகுதியிலிருந்து உங்கள் சிவகுரு விவசாய சங்க தலைவர். தற்போது நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பரவலாக பார்த்தீங்கன்னா மா தென்னை மிகப்பெரிய ஒரு சாகுபடி எல்லா மண்ணுக்கும் ஏற்றது. தற்போது பார்த்தீங்கன்னா இங்கே ஆட்கள் பற்றாக்குறை மிக சிரமமாக இருக்குது. ஏன்னா இன்னைக்கு வர விவசாய தொழிலில் பார்க்கும்போது விவசாயம் லாபம் இல்லாத தொழில். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவின் முதுகெலும்பு பார்த்தீங்கன்னா எல்லா நாட்டிலையும் நீங்கள் என்னதான் சாஃப்ட்வேர் கம்பெனி வச்சுருந்தாலும் இன்னைக்கு வந்து விவசாயம் என்பது மிக ஒரு முக்கியமான ஒரு தருணம். தருணம்ன்றதோட உயிர் நாடின்னு கூட சொல்லலாம். எவ்வளவோ நம்ம தொழில் செஞ்சாலும் உணவு உண்ண கண்டிப்பாக வேணும். நிறைய பேர் பல பேர் பலவிதமாக சொல்லிட்டு இருக்காங்க. தற்போது பார்த்தீங்களா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தான் இந்த காட்சியை நம்ம பார்த்துட்டு இருக்கீங்க. தற்போது பாருங்க, என்னுடைய மாந்தோப்பு வந்து பராமரிப்பு பண்ணிட்டு இருக்கோம். இந்த கண்டிஷன்ல இருக்கு. இன்னைக்கு வந்து ஹால் பற்றாக்குறை வந்து எங்களுக்கு ரொம்ப சிரமமா இருக்கு. நான் வந்து அதிகமாக வந்து அதிகமாக வேலை செய்ய மாட்டேன், கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுக்கலான்ட்டு பாருங்க இப்போ உழவு பண்ணிட்டு இருக்கேன். அதே மாதிரி தற்போது பாருங்க இந்த பவர் வீடியோல எப்படி செயல்பாடுன்றதை நீங்க தற்போது நீங்க பார்க்க போறீங்க. மியூட்டு. தற்போது பாருங்க நம்ம நம்ம வயல்ல நாமளே உழுந்துக்கலாம் பவர் வீடு. இது வந்து தற்போது நீங்கள் ஏற்கனவே நம்ம உழவு பார்த்துட்ருக்கீங்க. சும்மா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு பார்த்தீங்களா, ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகல. உழவு வந்து நம்ம இந்த மாதிரி நல்லா மாந்தோப்பு டிராக்டர் போக இல்லாத இடத்துக்குலாம் இந்த வண்டி போகலாம். இது வந்து நாங்கள் கண்டிப்பாக மானியமாக தான் பெற்றுக்கணும். எங்கன்னா இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா மானியமாக கொடுக்குறாங்க. எஸ்சி எஸ்டி பிரிவுகளுக்கு பார்க்கும்போது அறுபது சதவீதம் கொடுத்துட்ருக்காங்க. அதே மாதிரி சிறு குறு விவசாயி மற்றும் மகளிர் அவங்களுக்கு வந்து பார்க்கும்போது அவங்களுக்கும் அறுபது பர்சன்டேஜ், பெரிய விவசாயிகளுக்கு ஐம்பது பர்சன்டேஜ். இந்த மாதிரி இன்றைக்கி வளர்ந்து வரும் சூழ்நிலையில் விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் வளர்க்கணும்னா இந்த மாதிரி அரசாங்கம் கொடுக்கும் பொருட்களை நீங்களும் பயன்படுத்திக்கலாம். பயன்படுத்திக்கினா மட்டும்தான் விவசாயத்தை வந்து இன்றைக்கி வந்து எல்லாம் மிஷினரி மையமாக போ போயிட்டுருக்கு. அது ஒரு விழிப்புணர்வு காட்சி தான் உங்களுக்கு நாம் தற்போது காட்டப்பட்டுருக்கோம். பாருங்கள், தற்போது என்னுடைய மாந்தோப்பு பராமரிப்புக்காக தான் நான் வந்து மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்ட விவசாய சங்கத்தினுடைய வீடியோ தான் பார்த்துருக்கீங்க. பார்க்காதவங்க பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்றதுக்காக தான் இந்த வீடியோவை நான் வந்து பதிவு செய்கிறோம். முழுமையாக ஓட்டிகிட்டு திரும்ப நான் காட்டுறேன் இல்லைங்க. நான் காட்டுற போது தற்போது நம்ம பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம் தான் இந்த உழவு வந்து ஓட்டியிருக்கோம். நம்மளது பார்த்தீங்கன்னா பவர் வீடர் செவன் ஹெச்பி. அதே மாதிரி பாருங்கள், இப்போ பார்த்துட்ருக்கோம். இது வந்து மெயின்டெனன்ஸ் செலவு வந்து பெட்ரோலு தான் நம்ம நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் மா மானியத்தில் வாங்கிட்டு. நீங்களும் ஒவ்வொருத்தரும் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கணுன்றதான் நாங்கள் கேட்டுக்கிறோம். பெட்ரோலில் அதே மாதிரி டீசல் இருக்குது, டுவெல் ஹெச்பி நம்ம இருக்குது. அதோட இந்த எபோவ் செவன் எயிட் ஹெச்பின்றது எனக்கு நல்லா இருக்குது பாருங்கள் தோட்டத்தில். அந்த காட்சியை தான் தற்போது நீங்கள் பார்த்துட்டு வந்துட்டுருக்கீங்க. இது வந்து மெயின்டெனன்ஸ் செலவு இல்லை. இதை வாங்கி நான் வந்து பெட்ரோல் மிஷினரி பார்க்கும்போது கிருஷ்ணகிரி மாவட்டத்திலேருந்து நான் பேசுகிறேன், சிவகுருன்ட்டு ஏற்கனவே சொல்லிட்டேன். சுமார் வந்து நாலு மாதம் இந்த வண்டியை நான் வந்து ஸ்டார்ட் பண்ணாமல் இருந்தேன். தற்போது பாருங்கள், இது வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஒரு ஆஃப் அன் ஹவர் நான் தான் இதை வந்து ஓட்டிகிட்ருக்கேன். இது வந்து கண்டிப்பாக நான் ஆள் வச்சுருந்தேன்னா அஞ்சு பேர் சேர்ந்து கொ- கொத்து கொத்துற அளவும் இந்த இது மிஷினரி இது பண்ணியிருக்கு. சுமார் ஒரு நானூறு மில்லி தான் இது ஆகிருக்கு. நீங்களே இப்போ பார்த்துக்கோங்க. இதனால் வருங்கால விவசாயிகள் வந்து கொஞ்சம் நம்மளே நாம் மாற்றிக்கணும். எல்லாமே நம்ம குறை சொல்கிறத விட்டுட்டு, நீங்கள் காசு கொடுத்து வாங்கினாலும் சரி, மானியத்தில் வாங்கினாலும் சரி, இந்த மாதிரி சின்ன சின்ன மிஷினரியை வாங்கி பயன்படுத்திக்கினா வருங்கால விவசாயத்தை வந்து நாம் கொஞ்சம் முன்னெடுக்கலாம். அதே மாதிரி விவசாயிகளுக்கு வந்து ஒரு ஒரு டைம் நம்ம முதலீடு செய்தால் கண்டிப்பாக நாம் கொஞ்சம் வருங்காலத்தில் வே ம லாபத்தை கொஞ்சம் இது பண்ணலாம். அதே மாதிரி மிஷினரி வாங்கும்போது சுமார் வந்து ஒரு அஞ்சு மணி நேரம் பத்து மணி நேரம் ஓட்டிட்டா அந்த ஆயிலெல்லாம் கரெக்டாக நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா நான் இன்ஜினியர் பொறியியல் துறை கண்காட்சிலாம் அதை தான் சொல்லிகிட்டு இருக்காங்க, மெக்கானிக்லாம் அதான் சொன்னாங்க. பாருங்கள் எவ்வளோ பெரிய எவ்வளோ தூரம் நான் ஓட்டிகிட்டு இருக்கேன்னு பா பாருங்கள். இது வந்து கண்டிப்பாக இங்கே வந்து பார்க்கும்போது டிராக்டர் எல்லாம் கண்டிப்பாக போகாது. இந்த மாதிரி தகவலை வந்து உங்களுக்கு சென்றடையும் வேண்டும் என்பதுக்காக தான் இந்த தகவலை வந்து உங்களுக்கு வீடியோ எடுத்து காண காண்பிக்கிறோம். ஏன்னா விவசாயம் செய்வதே இன்றைக்கி பெரிய விஷயம். எந்த ஒரு பெற்றோர்களும் விவசாயம் செய்யணும்னு சொல்கிறதில்ல. அந்த வேலைக்கு போகணும், என் மகன் கவர்மெண்ட்டு உத்தியோகம் போகணும், அரசியல் அரசியல்வாதி பிள்ளைகளை வந்து மேம்படுத்துகிறாங்க, அரசாங்க உத்தியோகம் அவங்க வந்து அவங்க பிள்ளைங்களை இது பண்ணுறாங்க. விவசாயத்துக்குன்னு வர சொல்ல யாரும் கிடையாது. நீங்கள் பார்த்து கொண்டு வருவது கிருஷ்ணகிரி மாவட்ட விவசாய சங்கத்தினுடைய வீடியோ. உங்கள் சிவகுரு, விவசாய சங்க தலைவர். மீண்டும் பாருங்கள், அடுத்த ஒரு தகவல், நல்ல ஒரு தகவலோட ச உங்களை வந்து சந்திக்கிறோம். இந்த இடத்துல பாருங்கள், கண்டிப்பாக கொத்தணும். அதுக்காக நான் ஓட்டிகிட்ருக்கேன். உழவு நல்லா போயிருக்கு. நன்றி, வணக்கம்.